தமிழ் தரப்பில் கற்பனை மேலோங்கி இருக்கு. இலட்சியவாதம் உச்சிக்கு மேலே போயுள்ளது. அது வானளாவ அது மண்டல சூரிய சந்திர மண்டலங்களையும் தாண்டி நிற்கின்றது. அவர்கள் நடைமுறையில் இருப்பதில்லை. இது எங்களுடைய பிரச்சனை. எங்களுடைய சிந்தனை எப்பொழுதும் காப்பிய கனவுகளில் நிற்கின்றது. நாங்கள் பழைய தேசியவாதத்தை விடமும் மேலும் போன பழைய மூத்த குடி கோட்பாடுகளை நாங்கள் நம்பிக்கை கொண்டிருக்கிறோம். அவற்றை நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும். இவ்வாறு கொண்டு வருவதற்கு எங்களுக்கு ஒரு பிரதானமான விடயம் இருக்கிறது. காணப்படும் அரசியலை விஞ்ஞானபூர்வமாக கற்றறியும் ஒரு கற்றல் முறைக்கு, அரசியல் தீர்மானம் எடுக்கும் முறைக்கு நிறுவனங்களுக்கு போக வேண்டும். தமிழர்களிடம் இது இல்லை. சிங்களவர்களிடம் அரசியல் நிறுவனங்கள் இருக்கின்றன. ராணுவ கட்டமைப்பு இருக்கு, போலீஸ் கட்டமைப்பு இருக்கு, டிப்ளமேட்டிக் சர்க்கிள்ஸ் இருக்கிறது, டிப்ளமேட்டிக் ஆப்ஸ் இருக்கிறது, அவர்களிடம் இன்டெலெக்சுவல்ஸ் இருக்கிறார்கள், அவர்களிடம் நிர்வாக கட்டமைப்புகள் இருக்கின்றன, அவர்களிடம் ஆய்வு நிறுவனங்கள் இருக்கின்றன. இவை ஒவ்வொன்றுக்கு ஊடாகவும் அவர்களுடைய திரட்சி வெற்றி பெறும். அரசு என்கின்ற நிறுவனம் ஒரு உயிர். ஒன்றை கவனிக்க வேண்டும். அரச நிறுவனம் ஆடை அணிவதில்லை, அதற்கு வெட்கம் இல்லை. அரச நிறுவனம் இதயம் இல்லை, அதற்கு இரக்கமும். எனவே அரச நிறுவனத்திடம் வெட்கமும் இல்லை, இரக்கமும் இல்லை. அது கொடூரமாக நடக்கும். அது வேறு இனம் என்றால் 100 வீதம் கொடூரமாக இருந்தால். இந்த பின்னணியில் தமிழ் இனம் தன் கபலீகரம் செய்யப்படாதிருப்பதற்கு பொருத்தமாக தன்னை கட்டமைப்பு செய்ய வேண்டும். இன்று தமிழ் இனம் ஒரு கட்டத்தில் இராணுவத்தினால் கொல்லப்படும் அரசியல் இருந்தது. இந்த அரசியலுக்கு பொருத்தமாக அவர்கள் சர்வதேச அரசியலை பின்பற்றினார். உலக நாடுகளை தம்பக்கம் வைத்திருந்தார். ஒன்றை கவனியுங்கள், இலங்கை அரசோடு அமெரிக்காவும் இலங்கை அரசின் பக்கம் நின்றது, அமெரிக்காவை எதிர்க்கின்ற ஈரானும் இலங்கை அரசின் பக்கம் நின்றது, அமெரிக்காவோடு போட்டியான சீனாவும் இலங்கையின் பக்கம் நின்றது, பாகிஸ்தானும் நின்றது, இந்தியாவும் நின்றது, பாகிஸ்தான் இருக்கிற இந்தியாவும் நின்றது, இந்தியாவில் இருக்கிற பாகிஸ்தான் நின்றது. உலகில் எதிரும் புதிருமான நாடுகள் அனைத்தையும் சிங்களவர்கள், சிங்கள அரசு ஒரு பக்கம் கொண்டு வருவதில் அவர்கள் வெற்றி பெற்றார். நாங்கள் ஒரு தகவலை பிழையாக சொல்கிறோம். உலகம் உம்மை சுற்றி வளைத்துக் கொண்டு விட்டது. மறுவளமாக ஒன்றை கவனிக்க வேண்டும். உலகத்தை சிங்களவர்கள் தம் பக்கம் வைத்திருந்தார்கள். காலில கல்லடிச்சிட்டு என்றுதான் சொல்றோம். கல்லு காலில மோதிட்டு என்பதையும் கவனிக்க வேண்டும். சிங்களவர்கள் அப்படித்தான் செய்தார். எனவே காலில கல்லடிப்பது, கல்லு காலில் மோதுவது என்கின்ற இயற்கை மனித பூமியில் உண்டு. இவை எல்லாவற்றையும் கருத்தில் எடுத்து நாம் நமது தேசிய கட்டமைப்பை செய்ய வேண்டியிருக்கிறது.